கொல்கத்தாவில் உள்ள திரிணாமுல் காங்கிரசின் அரசியல் வியூக வகுப்பு நிறுவனமான ஐ-பேக் அலுவலகத்தில் அமலாக்கத்துறையினர் ஆய்வு. ஐ-பேக் நிறுவனத்தில் நடைபெறும் ஆய்வுக்கு மம்தா பானர்ஜி கண்டனம். ஆய்வு என்ற பெயரில் கட்சி ஆவணங்களை பறிமுதல் செய்வதா என ஆவேசம். கும்பகோணம் அருகே அரசு கல்லூரி வளாகத்தில் துணை மின் நிலையம் அமைக்கும் பணிக்கு எதிர்ப்பு தெரிவித்து மாணவர்கள் போராட்டம். விருதுநகர் மாவட்டம் சாத்தூரில் தலைக்கவசத்தின் அவசியம் குறித்து யமதர்மன் வேடமணிந்தவருடன் காவல்துறையினர் விழிப்புணர்வு. உடுமலை அருகே மூன்று மாதமாக ஊதியம் வழங்கப்படாததை கண்டித்து நெடுஞ்சாலை பணியில் ஈடுபட்டிருந்த வடமாநில தொழிலாளர்கள் சாலை மறியல். திருப்பத்தூர் மாவட்டம் கரும்பூர் பகுதியில் வாக்குச்சாவடி மாற்றம் செய்யப்பட்டதற்கு எதிர்ப்பு தெரிவித்து சார் ஆட்சியரிடம் பொதுமக்கள் மனு. தஞ்சாவூரில் உள்ள தனியார் கல்லூரியில் கிராமிய கலை நிகழ்ச்சியுடன் சமத்துவ பொங்கல் விழா கோலாகலமாக கொண்டாட்டம். ஜனநாயகன் திரைப்பட விவகாரத்தில் பாஜகவுடன் சேர்ந்து நடிகர் விஜய் நாடகம் ஆடுகிறாரா என பேரவைத் தலைவர் அப்பாவு கேள்வி. அடிப்படை வசதிகள் செய்து தரவில்லை என்று கூறி பெரியகுளம் நகர்மன்ற கூட்டத்தில் தரையில் அமர்ந்து பாமக உறுப்பினர் போராட்டம். கிரீன்லாந்தை கைப்பற்றும் அமெரிக்க அதிபர் டிரம்பின் முயற்சிக்கு ஐரோப்பிய ஒன்றியம் எதிர்ப்பு. பன்னாட்டு சட்ட மீறல்களை ஏற்க முடியாது என உறுதி.